நஞ்சுண்டேஸ்வர் நகருக்கு தண்ணீர் வருவது என்பது மிகவும் குறைந்து போய்விட்டது. குறைந்து போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்களுடைய இருபத்தி ஒன்பதாவது வார்டுனுடைய உறுப்பினர் சகோதரி தில்ஷாத் ரஹ்மான் அவர்கள் அந்த மாமன்றத்திலே பேசி நஞ்சுண்டேஸ்வர் நகருக்கு எங்களுக்கு தனியாக ஒரு போர்வெல் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. போர்வெல் வந்து இந்த மாநகராட்சி சாங்ஷன் பண்ணி அந்த சாங்ஷன் பண்ண மாநகராட்சி இன்றைக்கு அதை முன்னெடுத்து அவருடைய உறுதுணையாக இருந்த ரஹ்மான் அவர்கள் அந்த போர்வெல்லை போட்டு இன்றைக்கு எட்நூற்றி ஐம்பது அடி தண்ணீர் போர்வெல் போட்டிருக்காங்க. அதிலிருந்து இன்றைக்கு இரண்டு முறை இந்த கடந்த போர்வெல் போட்ட பிறகு இரண்டு முறை இந்த நகருக்கு தண்ணீர் கிடைச்சிருக்கு. பல்வேறு அதில் குளறுபடிகள் இருந்தன. தண்ணீர் போடுவதிலும் குளறுபடி, தண்ணீர் கொடுப்பதும் குளறுபடி, இவற்றையெல்லாம் மீறி இந்த நான் எங்களுடைய இருபத்தி ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் அவர்கள் மிக சிறப்பான முறையில் தில்ஷாத் அவர்கள் அவருடைய கணவர் அது உறுதுணையாக இருந்து அதை செய்து கொடுத்திருக்கார் என்று சொல்லும்போது உண்மையிலே நாங்கள் அவரை பாராட்டுவதற்கு த கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அந்த சகோதரியும் வரவழைத்து, தில்ஷாத் அவர்களையும் வரவழைச்சு, அவருடைய கணவரையும் வரவழைச்சு, அதே போல் எங்களுக்கு தண்ணீர் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சேகர் அவர்களையும் வரவழைத்து அவர்களை பாராட்டி அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து கௌரவிக்கும் விதமாக சால்வை அளித்து இன்றைக்கு அவங்க கௌரவித்திருக்கின்றோம். வருங்காலத்தில் எங்களுக்கு இந்த தண்ணீர் வருவதை வந்து உறுதி செய்யப்பட வேண்டும். இந்த நகருக்கு தேவையானவற்றையும் கூட அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர்களை கேட்டோம். எல்லாமே செய்து கொடுக்கணும்னு இன்றைக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அது பாரு அவர்கள் செய்து கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம்.
தேவகி நந்தனாச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. கேட்டதை கேட்டவாறு நம்மளுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆழ்துளை கிணறையும் ஏற்படுத்தி கொடுத்து இன்று விழாநாயகனாக வந்திருக்கக்கூடிய தில்ஷன் ரகுமான் அவர்களுக்கும் மற்றும் ரகுமான் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற நமது துரை சார் மற்றும் மகாதேவன் மோகன்ராஜ் அவர்களுக்கும் இந்த விழாவிலே பெருந்திரளாக கூடி இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய நண்பகல் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தை சொல்லணும் அப்படின்னு இருக்கு, அதுதான் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நான்லாம் கிருஷ்ணன் அண்ணனோடய இருந்து இந்த எல்ஐசில இருந்து இங்க வந்திருக்கிறேன். அவர்லாம் நாலு லட்சத்துக்கு வீடு வாங்கணும்னு சொல்லப்போ வாங்கல. அப்புறம் இந்த ஏரியா பிடிச்சிருந்தாலும் நாற்பத்தாறு லட்சம் கொடுத்து இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சிறப்பான நகர் இது. அதே மாதிரி நம்மளுக்கு அமைச்ச ஒரு முக்கியமான ஒரு கோயில் அப்படிங்கன்னா நம்ம சம்பத் செட்டியார் ஏற்படுத்தி கொடுத்து அதை இன்னைக்கு வரைக்கும் லட்சுமி கோயிலுங்கிறது ஓசூர்ல வந்து ஒரு பெருசா எங்கேயும் இல்ல, தனியா விக்கிரகமா தான் வச்சிருக்காங்க. இல்ல எல்லாரும் வரணும், லட்சுமி அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இதை பிரதிஷ்டை பண்ண துரை சாரு, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க மற்றும் இந்த விழாவை சார்ந்தவங்களால இந்த நகருக்கு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் என்னன்னா, மதங்களை கடந்து ஆட்சியில் இருக்கிறத கடந்து நம்ம கேட்டதை கேட்டவாறு செஞ்சுட்டு இருக்கிற நாங்க ரகுமான் சார் இருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நாம வந்து ஒரு சின்ன
நம்ம நகருக்கு, நான் என் பேர் பரிமளா. எங்கள் நஞ்சுண்டேஸ்வரர் நகருக்கு தண்ணி இல்லாமல் ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணி குடிக்கிறதுக்கு, ஈவன் டாய்லெட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வாட்டர் லாரியை கூப்பிட்டா எந்த வரோம் வரோம் வரோன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு நாங்கள் எல்லாமே ஃபேமிலி கூட போய் அங்கே இருந்து குளிச்சுட்டு வ அங்கே குளிச்சுட்டு வர்றது, இங்கே வந்து சமைக்கிறது, அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்ப பட்டுட்டோம். அப்புறம் நம்ம நகரில் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்து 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 த க கரண்ட் இருக்கும், மறுபடியும் வெ வெடிச்சிருச்சு, பட்டாசு மாதிரி வெடிச்சிருச்சுன்னு ரொம்ப எல்லாமே இது பண்ண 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 பண்ணிட்டு அப்புறம் எங்கள் councillor sir Dilshad Rahman sir அவங்க வந்து ரொம்ப எங்கள் நகருக்கு எல்லா வ தண்ணி வசதி, கரண்ட் வசதி, எல்லா வசதியும் செஞ்சு கொடுக்கறதா இந்த ரெண்டு வசதியும் ஃபஸ்ட்டு பண்ணிட்டாங்க. சாலை வசதி அது நெக்ஸ்ட்டு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சொ சொல்லியிருக்காங்க. இது எங்களுக்கு எங்கள் நகருக்கு ஒரு பெரும் இதாக வரமாக நினைக்கிறோம். அவங்களுக்கு ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும். இன்னும் நகரில் கஷ்டப்பட்ட உதவி செஞ்ச எல்லா ஆத்மாக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறேன்.
எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, மூணு வருஷமா அவரை பார்த்துட்டு இருக்கோங்கிறது ஒரு வேற விஷயம். போன மாசத்துக்கு முந்தின மாசம் பார்த்திருப்போம். டிரான்ஸ்ஃபார்ம் வந்து வெடிச்சு வெடிச்சு போனப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு போய் அதை உடனே ஜேசிபியில் எடுத்து வந்து அதை எடுத்துட்டு வந்து மாத்தி மாத்தி நைட்டு எங்கேயுமே போகல. ஒரு வாரம் எல்லாம் சென்னை வரைக்கும் இது போன பின்னாடி கூட நம்ம ரகுமான் சார் இருந்து அதை வந்து எல்லாம் நம்ம நகருக்கு இருட்டுல ஃபேன் இல்லை, யாரும் தூங்க முடியலன்னு சொன்னப்ப அவர் இங்கேயே இருந்து அதை நம்ம நகரை சார்ந்த முக்கியஸ்தர்கள்லாம் இருந்து அதை நம்ம செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆழ்துறை கிணறு அப்படிதான் நம்மளுக்கு தண்ணீர் வேணுங்கிறது நம்மளுக்கு முக்கியமானதா இருக்குது. அந்த தண்ணியை ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு இந்த வழி வந்து கொஞ்சம் தண்ணி விடுறது கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு. வழி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க அடைப்பு இருக்கு, அது போற வழி இன்னும் சரியில்லைன்றதுனால மெசேஜ்ல பார்த்துட்டு இருக்கோம், அதையும் செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காரு. நம்ம நகருக்கு நம்ம ஏத்த மாதிரி வருங்காலத்திலயும் அவரே இருந்து இந்த நகருக்கு என்ன வேணுமோ அவர் செய்வாருங்கிற உறுதி இருக்கிறதுனால நம்ம நகர சார்ந்த துறை சாரு மற்ற எல்லாருடைய சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நஞ்சுண்டேஸ்வர் நகரில் மழையை வேண்டி இன்றைக்கு பிரார்த்தனையை நஞ்சுண்டேஸ்வர் வாழ் மக்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மாலை முதல் ஒன்பது மணி வரையிலும் இறைவனை வேண்டியிருக்கின்றோம், தாயார் மகாலட்சுமியை வேண்டியிருக்கின்றோம். அடுத்து இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாகவே எங்களுக்கு மழையை வந்து சுபிட்சத்தை ஏற்படுத்தணும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் இன்றைக்கு ஒருமுகமாக நின்று ஒரே கூட்டு பிரார்த்தனையாக இன்றைக்கு நடத்தியிருக்கின்றோம். இதை ச இது இந்த கூட்டு பிரார்த்தனை கண்டிப்பாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புகிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் எங்கள் நகருக்கு மட்டுமே தண்ணி இல்லை, ஓசூர் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் இந்த தண்ணீர் கிடைக்கணும். ஓசூர் மட்டும் இல்லை, இந்த தாலுக்கா, மாவட்டம், மாநிலங்கள் எல்லா இடத்துக்கும் தண்ணி கிடைக்கணுன்றது தான் இன்றைக்கு எங்களுடைய வேண்டுகோள். ஏதோ எங்களுக்கு மட்டுமே தண்ணி கிடைச்சா போதும் அப்படிங்க வந்து நாங்கள் ஒன்றும் நினைக்கல. அதற்கான பிரார்த்தனை தான் செஞ்சுருக்கோம். ஏன்னா இப்போ தண்ணி வந்து இல்லை அப்படின்ற ஒரு நிலை இன்றைக்கி ஓசூரில் உருவாயிடுச்சு. எங்கே பார்த்தாலும் தண்ணீருக்கான போராட்டம், எங்கே பார்த்தாலும் தண்ணீர் இல்லை. பல இடங்களில் பார்த்தோம்னு சொன்னாக்க வாடகைக்கு இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் சொந்த ஊருக்கே போகிறோன்ற சொல்லக்கூடிய நிலை உருவாயிடுச்சு. சொந்த வீட்டுக்காரர்கள் மட்டும்தான் இங்கிருந்து கொண்டு இருக்கின்றார்கள். மற்றவங்கெல்லாம் வாடகைக்கு இருக்கிறவங்கெல்லாம் நாங்கள் எங்கள் ஊருக்கே போகிறோம், இந்த தண்ணி என்னைக்கு ஒசூருக்கு வருதோ அன்னைக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ஒசூரில் வந்து கடுமையான ஒரு வறட்சி இன்றைக்கு. அதோடு மட்டும் இல்லை, எங்கே பார்த்தாலும் மாமரங்கள்லாம் காஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க, தென்னை மரங்கள் காஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கு மனிதர்களுக்கு தண்ணி இல்லைன்னும் போது அப்போது மூ அதாவது அந்த ஆடு மாடு இவெல்லாம் என்ன செய்யும்? அதுக்கு யார் தண்ணி கொடுக்குறது இன்றைக்கு? ஆகவே இறைவன் கண்டிப்பாக அந்த தண்ணியை கொடுப்பான். மகாலட்சுமி தாயார் அவர்கள் கண்டிப்பாக தண்ணி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த தண்ணீரை வந்து மகாலட்சுமி கொடுக்கும். எல்லாருமே சுபிட்சமாக இருப்பதற்கு மழையை வேண்டுவதற்காக தான் இந்த பிரார்த்தனைகள்லாம் நாங்கள் நடத்தியிருக்கோம். அதை சிறப்பாகவும் இன்றைக்கு எங்கள் பிரார்த்தனை வேண்டுகோள் நிறைவேற்றிருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆக தண்ணீர் கிடைக்கக்கூடிய தண்ணீரை வந்து சிக்கனமாக பயன்படுத்தி எல்லாருக்குமே தண்ணி கிடைக்கணும் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு அந்த உறுதிமொழிக்கேற்ப நம்ம எல்லாரும் வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம்.
சைடில் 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 அந்த சைடு போயிடுங்க, அந்த சைடு போயிடுங்க. இங்கே எப்படி பாருங்க சார்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று நஞ்சுண்டேஸ்வர் நகரில் மழை வேண்டி பிரார்த்தனை இங்கே வேண்டுதல் மகாலட்சுமி கோயிலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியானது சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த நமது நகரின் தலைவர் துரைசார் அவர்களுக்கும் மற்றும் அவர் சார்ந்த அசோசியேஷன் பொறுப்பாளர்களுக்கும் நாங்கள் எங்கள் நகர் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மழை என்பது அத்தியாவசியமானது. தண்ணீர் என்பது மிகவும் தேவையானதாக இன்று மக்கள் மத்தியில் வந்து தண்ணீர் பஞ்சம் பெரிய அளவு இருக்கிறது. இந்த நேரத்தில் அவர் அவருடைய முயற்சியினால் தில்ஷாத் ரகுமான், நம்மளுடைய கவுன்சிலர் தில்ஷாத் ரகுமான் மற்றும் ரகுமான் சார் அவர்கள் முயற்சினாலும் நம் நம்மளுடைய நகர் அசோசியேஷன் சார்பிலும் ஒரு போர் ஏற்பாடு, ஆழ்துளை கிணறு ஏற்பாடு செய்யப்பட்டு நகராட்சி மூலமாக, மாநகராட்சி மூலமாக இன்று சிறப்பாக வந்து இந்த நகருக்கு தண்ணீர் பிரச்சனை சரி செய்யப்பட்டுள்ளது. முன்பு வந்து மின்சார பிரச்சனை சரி செய்யப்பட்டது, தற்போது தண்ணீர் பிரச்சனை சரி செய்யப்படுகிறது. மேலும் இந்த நகரில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை கவுன்சிலர் அவர்கள் செய்து தருவதாக வாக்குறுதி தந்துள்ளார். இந்த நகரின் சார்பாக கவுன்சிலருக்கும் இந்த நகரினுடைய அசோசியேஷன் தலைவர் துரை சார் அவர்களுக்கும் மற்றும் பொறுப்பாளர் சங்க அந்த அசோசியேஷன் பொறுப்பாளர்களுக்கும் இந்த கோயில் நிர்வாகத்தினருக்கும் அனைவருக்கும் எங்கள் நகர் சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறோம். மேலும் இது போன்ற நிகழ்ச்சிகளும் இது போன்ற நல்ல விஷயங்களும் நடைபெற மகாலட்சுமி அவர்கள் அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமாள் வரீங்களா? கூப்பிடுங்க, பெருமாள் கூப்பிடுங்க. இல்ல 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 இது கரெக்ட், இது கரெக்ட். ஆ, அப்ப தலைவர் சேர்த்து ஜோரா கைத்தட்டல் கொடுங்க.
எந்த பிரச்சனை நேராக அவருக்கு அவர் லைனில் போயிடும்.
இது அரசியல், அப்புறம் பேசுங்க. இது அரசியல், அப்புறம் பேசுங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்த தலைவர் துரை சார் அவர்களுக்கும், சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் மாமன்ற உறுப்பினர் சகோதரி தில்ஷாத் அவர்களுக்கும், நண்பர் ரஹ்மான் சார் அவர்களுக்கும், நம்ம வாட்டர்மேன் சேகர் சார் அவர்களுக்கும், கழக நிர்வ- நகர் நிர்வாகிகளுக்கும், அனைவருக்கும், இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கழகமா இங்கேயும் கழகத்தில் வருது.
நன்றி.
என்ன செய்யறாரு பால்? ஆ, ஓகே. இருபத்தொன்பதாவது வார்டு நஞ்சுண்டேஸ்வர் நகரில் உள்ள மகாலட்சுமி கோயிலை ஒரு திருவிழாவா நம்ம இருபத்தொம்போதாவது வார்டு மாநகராட்சி கவுன்சிலர் திருமதி தில்சாத் ரகுமான் அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கோம். இந்த பாராட்டு விழா எதுக்கு அப்படின்னா, இந்த நகரில் தண்ணி பிரச்சனை நிறைய வந்து எல்லா போரும் ட்ரை ஆகி தண்ணி கஷ்டம் மிகப்பெரிய கஷ்டமாகி ரொம்ப தண்ணி கஷ்டப்படும் போது தில்சாத் ரஹ்மான் மாநகராட்சி நகராட்சி கவுன்சிலர் அவர்கள் மா நகராட்சியில் தெல்ல தெளிவாக பேசி நம்ம நகருக்கு, நஞ்சுண்டேஸ்வர் நகருக்கு போர் போட்டு குடிநீர் வேணும்னு சொல்லி எங்களுக்காக மாநகராட்சியில் போராடி ஒரு போர்வெல் வாங்கி அது போர் போட்டு அது பல பிரச்சனைக்கு சந்திச்சு அதுக்கு மீறி தண்ணி கொண்டு வந்து கொடுத்ததுக்காக திருமதி தில்சாத் ரஹ்மானுக்கும் அதுக்கு உறுதுணையாக இருந்த முஜிபுர் ரஹ்மான் சார் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சி பாராட்டு விழாவாக வாழ்த்து தெரிவித்ததுக்காக இன்று நடைபெற்ற கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று அவர்களுக்கு பாராட்டும் வாழ்த்தும் தெரிவிக்கப்பட்டது.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. தேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. இந்த வருஷம் வெப்பத்தினுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் வந்து வெயிலினுடைய தாக்கத்தின் காரணமாக மழை இல்லாமல் இருக்கு. இந்த மழை இல்லாத காரணத்தினால நம்ம மாமன்ற உறுப்பினர் திரு தில்ஷன் ரகுமான் அவர்களிடம் எங்களுக்கு தண்ணீர் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஆழ்துறை கிணறு ஒன்று ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நமது நகரின் சார்பாக தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையிலே ஒரு ஆழ்துறை கிணறை ஏற்படுத்தி கொடுத்து இந்த நகரினுடைய தாக்கத்தை தீர்க்க தீர்க்கின்ற அளவிலே ஆழ்துறை கிணறு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதில் நல்ல தண்ணீரும் வந்திருக்கிறது. இது மாத்திரமில்லை, நமது ஓசூர் நகரிலே பல பகுதியிலே தண்ணீர் இல்லாத சூழ்நிலை ஏற்படுகிறது. ஒசூர் மாத்திரமில்லை, இன்று தமிழ்நாட்டிலே வறட்சி நிலவுகிறது. இதற்கும் இந்தியா போன்ற மாநிலங்களிலே பல மாநிலங்களிலே இன்று தண்ணீர் பிரச்சனை உள்ளது. இது எல்லா காரணங்களையும் காட்டி இந்த நகர் மாத்திரமில்லை, ஒசூர் மாத்திரமில்லை, இந்த இந்தியா முழுவதும் நாடும் சுபிட்சமாக இருக்க வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய விலங்குகளும் தண்ணீர் இல்லாமல் தடுமாற்றத்தில் இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு அவரவர்களுடைய வீட்டிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து அதை ஆவாகனம் செய்து அதை பூஜை செய்து இது மழை வேண்டி நமது நகரின் சார்பிலே துரைசார் அவர்களுடைய தலைமையிலே ஒரு சிறப்பானதாக ஒரு ஏற்பாடு செய்து எல்லா வளமும் நலமும் இந்த உலகத்திலே எல்லாரும் பெற வேண்டும், இந்த நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக ஒரு சிறப்பான பூஜையை செய்து நமது மாமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் அவருக்கு ஒரு மரியாதை செய்யக்கூடிய வகையிலே நமது துரைசார் அவர்களுடைய தலைமையிலே மகாலட்சுமி கோயிலிலே இந்த விழாவானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெற்றது. இது எல்லாருக்கும் சந்தோஷமான விஷயமாக இருக்கிறது. இனி வருங்காலங்களிலே மழையானது பெய்து எல்லா நாடும் வளமும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று இந்த மகாலட்சுமியை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.